ஏதோ வார்த்தை இருந்து மீட்க வேண்டும் காக்க வேண்டும் மொழியை காக்க இனத்தை காக்க மண்ணை கறக்க மண்ணையே ஒவ்வொரு நாங்கள் இவெல்லாம் என்ன பண்ணி நாங்கள் தான் மண்ணை எழுதி இருந்தோம் மொழியை கறக்குறீங்களே எங்க இருக்கு மொழியில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாதிரி இல்லை அந்த தெருக்கல்ல தெருக்கல்ல இருக்கா எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்ன்னு சொன்னீங்க தெருக்கல்ல இருக்கா இதுக்குத்தான் நான் சங்கம் வச்சு நான்காம் தமிழ்ச்சங்கம் வரைக்கும் என் பாட்டன் தேவர் வரைக்கும் வச்சு வளர்த்து இது தானே சொல்ல வேண்டிய தேர்தல் வரும்போது ஒரு பாசம் ஒரு வேஷம் போட்டு நடிப்பாங்க பாருங்க சார் இந்த புதிதாக வரக்கூடிய கட்சிகள் கூட முதலமைச்சர் பதவியை நோக்கி போறாங்க நம்ம ரொம்ப நாளா மக்களுக்காண்டி போராடுறீங்க சிறப்பா பேசுறீங்க ஆனா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை இந்த முறையாவது ஒரு நாலு முறை அரசியலுக்கு போய் நான் இந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர் ஆசையை சொல்லி நீங்க ஜாலியாக சார் உங்களை சுற்றி இருப்பவர்கள் ஜாலியாக இருக்க முடியுமா அவங்களுடைய மனதை பொறுத்து அரசியல் நடவடிக்கை இருக்குமா சுதந்திர பசி கொண்ட மக்களை சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாது என்றார் வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வார் என்றான் பாட்டன் எங்க தலைவர் சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாது எனக்கு இருக்கிற சோற்று பசி வயிற்று பசி சுதந்திர பசி எனக்கு வயிற்று பசி கிடையாது என் இனத்தின் வரலாற்றின் பசி என்னோட வருகிற லட்சி என்னிலும் உறுதியான லட்சியவா தான் இந்த அற்ப பசரி பதவிக்கு ஒண்ணு சொல்லுங்க தற்காலிக தோல்விக்காக நான் நிரந்தர வெற்றியை இழக்க முடியும் தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தள்ளிக் கொள்ள முடியாது என என் தலைமுறை நாசமாயி நான் கட்சி நடத்துறது என் மிக்கிறவன் இல்லை இவருதான் புரிதன்னு என் முன்னோர்கள் அப்படி செய்யாதுன்றதுனால நான் இன்னைக்கு முச்சந்தி வந்து கத்துறேன் ஆனால் எனக்கும் பின்னாடி வர்ற என் தலைமுறை எங்களை போல தவிச்சு கையேறு நிலையில் நின்ற கூடாதுங்கிற பெரிய கவனமா நான் மூணு கொண்டு வச்சுட்டு என்ன பண்ணுவோம் கேள்வி கேட்கிறேன் கூட்டணி வச்சு பத்து எம்எல்ஏ அஞ்சு எம்எல்ஏ எம்பி எல்லாம் போனாங்களா அவங்க இந்த நாட்டுக்கு செஞ்ச ஒரே ஒரு சேசம் நான் கேக்குறேன் சட்ட சபையில சட்டமன்றத்துல பாராளுமன்றத்துல பேசுவதை விட

நான் நம்பர் ஒன் பார்ட்டியார வந்தவேன் நீங்கள் ஒன் நாற்பத்தி பார்த்தி ஆயி இப்போ பாருங்கள் ஒரு இது நடக்கும் பாருங்கள் இவர் எப்போ எந்த கட்சியோட போவார் இவர் எங்கே போவார் இவர் யாரோட போவார் அந்த இதில் சொல்லலை அன்னைக்கு அவரை வச்சுருந்தாரு இன்னைக்கு இவரை யாரும் திட்டா அந்த கதையை நடந்துக்கிட்டு இருக்குது பொலிட்டிக்கல் ரோலீஷன்னா பொலிட்டிக்கல் பிஸ்னஸாக எந்த சித்தாந்தத்தை காப்பாற்ற நீங்கள் எல்லாம் கட்சியை ஆரம்பிச்சீங்க ஒரு நாள் இங்கே திட்டிக்கிட்டு இருக்கீங்க ஒரு நாள் இங்கிட்டு போகிறீங்க சீட்டு உங்க இலக்குன்னா எப்படி மக்களின் நலன் சார்ந்த அரசியல் என்னை விட்டுங்க போய் யார் அடிச்சாலும் தாங்க விட்டுவிங்க இப்ப தமிழ்நாட்டுல வாக்காளர் பட்டியலில் ஏழு லட்சம் வட இந்தியர்களை சேர்க்கிறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்குது சேர்ப்பாங்க இவங்களுக்கு அத பத்தி கவலை இல்லை வட இந்தியர்கள் வருவதில் என்ன தவறுன்னு ஐயா வேலுமணி அது அதை கொடுக்குறது ஒன்று தப்பு இல்லை திமுக அதை பற்றி பேசாது திமுக வட இந்தியர்களை வாக்கை வாங்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க கேட்க மாட்டாங்க திராவிடர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அவன் போக சொல்ல மாட்டான் இது நாடு என் நிலம்னு அவன் பேச மாட்டான் என் மொழி என் மக்கள்னு பேச மாட்டான் என் நிலம் என் வளம்னா அவர்கள் பேச மாட்டார்கள் பேச மாட்டார்கள் பன்னெடுங்காலமாக வடிதாங்கி அடிதாங்கி வடிதாங்கி வந்த இனத்தின் பிள்ளைகள் எங்களுக்கு தான் தெரியும் இந்த தலைமுறை பிள்ளைகள் இமய வரை இருந்தேன் நான் எப்படி காலடியில புதுனேன் நான் இருந்தேன்னு சொல்றது பெருமைக்கு அரசியல் அறிவாசனால் அம்பேத்கரே சொல்றாரு அதே அதே மாதிரி மாறுக்கிறீங்களா தெற்காசிய முழுமைக்கும் பறவை வாழ்ந்தவன் தமிழன் தான் என்று ஹார்டர் பல்கலைக்கழக பேராசிரியர் டோனி ஜோசப் ரிச்சர்ட் மார்டனும் ஆய்வு கட்டுரை எழுதி வெளியிட்டு இருக்காங்களே அதை யாராவது மறுக்கிறீங்களா இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சாறலாதுன்னா ஊரா நாட்டில் பாட்டை நட்டானா அப்போ இவ்வளவு தூரம் பரவி இருந்த தமிழன் காலடியில் பொறுப்பு காரணம் இந்த பண்பாட்டு படையெடுப்பு இந்த படையெடுப்பு தான் நீ மெதுவாக இந்தி காரணம் திணிச்சு மெதுவாக இந்திய திணிச்சு இது ஹிந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமாக அபகரிச்சுக்கிட்டு இருக்கேன் ஏற்கனவே தெலுங்கு பேசுற மக்களுடைய இன்னொரு மாநிலமாக இருக்கு அது தெலுங்கானா ஆந்திரா தெலுங்கானா இது தமிழானா இன்னும் கொஞ்சம் நாளாக அவகருவோம் ஒன்றரை கோடி வந்துட்டான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது தவறு இல்லை தவறு இல்லைன்னா அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய இந்த நிலத்தினுடைய அரசியலையுமே அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான் இப்போவே பெருந்துறையில் எங்கால் நிறுத்த வெல்ல முடியாது கோவை தெற்கில் அகம் ஓட்டு போட்டால் தான் முடியும் அப்போ அவன் அவன் வந்து எழுதி வச்சுக்கிறாங்க அவன் முழுக்க பிஜேபி ஓட்டர்ஸ் தான் அதான் திட்டமிட்டு இந்த பத்தாண்டுகள் அவங்க நடத்துறாங்க இப்ப செய்யறாங்க யார் வேணாலும் வரலாம் யார் வேணாலும் போகலாம்னா அப்படி நிலைமை எனக்கு அதர் ஸ்டேட்ல இருக்குதா மத்த மாநிலத்தில் இருக்கா எனக்கு நான் எஸ்சி கர்நாடகால நான் எஸ்சியில் இருக்கே மகாராஷ்டிரால நான் எஸ்சியில் இருக்கேசி இருக்க அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டியில இருக்கேன் எப்படி இது இங்க என் இடத்த பூரா நீ எடுத்துக்கிட்டு அப்ப நான் தெருவுல தான் தெரியணும் இந்தியாவிலே அதிக நச்சாலைகள் இருக்கிற மாநிலம் எது எது சொல்லுங்க இந்தியாவிலே அதிக கடன் பெற்ற மாநிலம் எது ஊழல முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் எது நீ பேச முடியாது வட இந்திய வெளியில போன சொல்ல முடியாது நீ முதல்ல நீ முந்தா நாள் வந்த வெளியில போ நான் இன்னைக்கு வர நாளைக்கு போறேன் பாவன் உனக்கு எதை பத்தி கவலை இருக்கு இன்னர் லைன் பெருமித்து கொடுத்து அவனுக்கு உள்ள அனுமதி கொடு வடகிழக்கு மாநிலங்களுக்கு நாங்கள் போகும்போது இங்கே இங்கே இந்த போகிறோம்ல திரிபுரா இந்த பகுதியெல்லாம் போகிறோம்ல நாங்கள் அந்த இதெல்லாம் உள்நுலையை அனுமதி எடுத்துகிட்டு தான் நான் போனேன் அது மாதிரி எடுத்துக்க நீ எதுக்கு வர உன் முகவரி யார் உன்னை கூட்டி வந்தது யார் நீ எந்த மாநிலம் உன்னுடைய அடையாள அட்டை ஆதார் குடு சரி வச்சுக்க நீ எந்த வேலைக்கு வந்திருக்க உங்கள் கம்பி கட்டுற வேலை அல்லது சாலை போட வேலை அல்லது வீடு கட்டுற வேலை இல்லை இங்கே தோட்ட வேலை சரி வந்திருக்க எங்கே தங்கியிருக்க இதெல்லாம் எனக்கு பதிவு வந்தால் தானே ஏடிஎம்ல பல லட்சம் ரூபாய்க்கு அள்ளிட்டு எடுத்துகிட்டு நானே அவனை ஹரியானக்காரன் கண்டுபிடிக்க முடியாத என் பிள்ளைகளை கடத்து போய் கடத்து போய் பாலியல் கொண்டுட்டு போறானே அவன் யாருன்னா தெரியுமா அவங்களுக்கு ஏன்னா அவனுக்கு எந்த எதுவுமே இல்லை இப்போ காவல் நிலையத்தில் இந்த பதிவு இருக்கணுமா இல்லையா ஏன் இல்லை ஓட்டுருமே கொடுக்கக்கூடாது நாங்கள் இருக்கிற வரை அது நடக்காது நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு போடும்போது இந்த ரேஷன் எதுக்குன்னு தெரியும் ஒரே நாடு ஒரே ரோடு ஆனால் ஒரே நாட்டிலேருந்து தண்ணீர் எனக்கு வராது ஒரே நதி இருக்குது அங்கேருந்து தண்ணி எனக்கு வராது கர்நாடகாவிலேருந்து கேரளாலேருந்து எனக்கு வராது இது எப்படி கார் ஓடும் நீர் ஓடும் இது எப்படிப்பட்டது அப்போ ஒரு வேலை சீமான அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் அப்போ அவர்களை உள்ள நுழைவுக்கு நுழைவு சீட்டு கேட்பீங்க கட்டாயம் கேட்பேன் ரெண்டாவது அவனுடைய தேவை என்று இருக்காது இல்லை நான் என் பிள்ளைகளுக்கு படித்து கல்விக்கு ஏற்ப ஒரு வேலையை உறுதி செஞ்சுருவேன் அரசு வேலையை நானே கொடுப்பேன் நீங்கள் தனியார் முதலாளி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு ஐநூறு பேர் தேவைப்படுதானே ஐநூறு பேரை நான் பாருங்கள் நான் எனக்கிட்ட பதிவு பண்ணி வச்சு கவர்மெண்ட் வேலையாக்கிடுவேன் நான் நீங்கள் எனக்கிட்ட பதிவு பண்ணணும் என் அலுவலகத்தில் ஐநூறு பேர் எனக்கு என் தொழிற்சாலையில் வேலை செய்ய ஐநூறு பேர் வேணும் பெண்கள் ஆண்கள் இவ்வளவு கல்வி தகுதி இவ்வளவுனா என்கிட்ட பதிவு இருக்கும் நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன் என் பிள்ளைகளுக்கு மது கிடையாது தரன் தரன் திறன் மேம்பாட்டு பயிற்சியை கொடுத்து ஒழுக்கமாக வளர்த்து வச்சுருப்பேன் நீங்கள் வந்துடணும் வந்தோன்னு வேலை செய்யணும் மாதம் நீங்கள் சம்பளத்தை என்கிட்ட கட்டிடணும் நான் என் பிள்ளைகள் கொடுத்துருப்பேன் உன் உழைப்பின் தேவை அப்படி இருக்குது உழைப்பிலேருந்து என்னை வெளியேற்றிட்டேன் சோம்பி உட்கார வச்சு இலவசத்தை கொடுத்து நூறு நாள் வேலை திட்ட கிழிச்ச வேலை திட்டம் கொடுத்து நீ நூறு நாள் வேலை இத்தனை ஆண்டுகளில் நட்டு வச்ச மரக்கண்டு எத்தனை தூர்வாரண குளம் எத்தனை சீரமைச்ச சாலைகள் எத்தனை உன்னால் சொல்ல முடியுமா மரக்கண்டை நட்டு வச்சிருந்தா எத்தனை கோடி மரம் இந்த பூமியில் நடப்பட்டிருக்கும் என்ன வேலை கொடுக்குற நீ மனித உடல் ஆற்றலை அறிவாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்காம சோம்பி உட்கார் காசு நீ எத்தனை நாளைக்கு கொடுத்துருவே நீ நூத்தம்பத்தாறு லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சிருக்க இந்தியா கடங்கரப்பே நாடுது இது வளருது வளருது வாழ்க்கை காதல நீ கட்டிட்டு சுத்தி தர நீ பயத்துக்கார மாதிரி அப்படி வேலை கொடுத்துருவேன் ஏன் பிள்ளை வேலைக்கு வந்துட்டானா இவன் தேவையில்லை நான் வந்தவன போறானு பார்த்து திருப்பி அப்படியே இருக்கணும் தேவைன்னா என்ன உள்ள அனுமதி உள்ளவங்களுக்கு அனுமதி எவ்வளவு காலம் இருப்ப மறுபடியும் புதுசா பதிவு பண்ணணும் தேர்தல் வருது அங்க போய் ஓட்டு போட்டு வந்து இங்கே வேலை செய்யணும் நீங்க சொன்ன பாதி அவங்களும் வடன் மாநிலத்தில் அப்படி சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவோம் சொல்லு இங்கே வந்து ஓட்டு போட்டு போட்டு என்ன கெட்டு போச்சு என்ன கேட்டு போச்சு கேரளாவில் பதினஞ்சு ஆண்டுகள் நீங்க போய் குடியிருந்தா தான் உங்களுக்கு குடும்பட்டே கொடுப்போம் நீ சொல்லுப்பா நீ வந்தவொன்னே அவன்க காசை வாங்கிட்டு குடும்பட்டே கொடுத்துப்பேன் அவன் ரேஷன் கடையில் இருந்த ரேஷன் கடை காட்டி குடும்பட்ட ஒரே நாடு ஒரே க ரேஷன் கார்டும் வாங்கிருவான் நான் பீகாரில் அப்படி நின்று குஜராத்தில் நின்று என்ன வாங்க விடுவீங்க சரி கீஷ்னர் வாங்க விடுவீங்க இந்தியாங்கிறதும் தேசப்பட்டுங்கிறதும் ஒருமைப்பாடுங்கிறது தமிழனுக்கு மட்டும் தான் அவனுக்குமில்ல அரசியல் பார்வையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழரா திமுகவா அதிமுகவா பார்வை அது இங்கிருந்து இந்த ஆர்வம் நீங்க பார்க்காதீங்க மக்கள் வந்து சொல்வாங்க இந்த கட்சியை வீழ்த்தணும் கூட்டணி அமைக்கணும் இந்த கட்சியை வீழ்த்தணும் கூட்டணி அமைக்கணும் மக்களுக்குள்ள விழிப்புணர்வு அரசியல் தெளிவு புரிதல் வந்து ஒரு விழிப்புணர்வு ஒரு கிளர்ச்சி ஒரு எழுச்சி உணர்வு ஏற்பட்டால் அவன் முடிவு ஆட்சி அமைக்கணும் திமுகவை அதிமுகவோட ஒரு தலைமை கூட்டணி அமைச்சு திமுகவை வீழ்த்தணும்னு பேசுறதும் திமுக ஒரு தலைமை வந்து வளர விடாம வீழ்த்தணும்னு பேசுறதும் ரொம்ப வேடிக்கையானது கூட்டணி கட்சிகளால் தலைவர்களால் ஒருத்தரை வீழ்த்தி ஒருத்தரை வாழ்த்துறதில்லை மக்கள் மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வு இருந்தது டே இல்லைங்கிற ஒழிக்கணும்டான்னு நினைச்சா ஒழிப்பான் இந்த வேணாம்னு நினச்சா வேணும் இந்த நாட்டில் நான் சொல்றேன் உங்களுக்கு திமுக வர வேண்டும் என்று யாரும் வாக்கு செலுத்துறது இல்லை அதிமுக வர வேண்டும் என்று யாரும் வாக்குறுத்தல் இல்லை திமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு அதிமுக மறுபடியும் இன்னொரு தடவை அதிமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு திமுக பிசாச விவாகரத்து பண்ணிட்டு பேயர் ஒரு வருஷம் கல்யாணம் பண்றேன் ஐயையோ அப்படின்னு பேய விவாகரத்து பண்ணிட்டு மறுபடியும் பிசாச கல்யாணம் பண்றான் ஒரு குற்றம் பண்ணிடுறாங்க மன்னருக்கு முன்னாடி போய் நிறுத்திடுறாங்க இந்த தண்டனை ஐம்பது சவுக்கடி இல்லைன்னா நூறு மிளகாய் சாப்பிடுவோம் அவன் என்ன சொல்றான் சவுக்கடி ரொம்ப கடுமையாக இருக்கு நான் மிளகாய் சாப்பிட்றேன் மன்னரேன்றான் சாப்பிட்றான்னா பத்து மிளகாய்க்கு மேலே கடிக்க முடியல நாக்கு கண்ணு கண்ணுக்கு கண்ணு கொடுத்து தாங்க முடியல நான் நான் சவுக்கடியே வாங்கிக்கிறேன் சரி நடக்கட்டும் அப்படின்றாரு சவுக்கடி வாங்குறான் பத்து அடிக்கு மேலே வாங்க முடியல சார் பிஞ்சு சத்தமா ஓடுது மன்னாயினாலும் முடியலை நான் மறுபடியும் மிளகாயே சாப்பிட்றேன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மிளகாய் கடி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை சவுக்கடி இதுதான் என் இனத்துக்கு கிடைச்சிருக்கிறேன் புரியுதா உங்களுக்கு இதுல மாறணும்னா திமுக ஒரு தீ ஆட்சி ஒத்துக்கிறோம் ஒழிக்கணும் யார வச்சுன்னு தீமை எப்படி தீமை வச்சு ஒழிப்பீங்க நபிகளாட்ட போய் தீமை எப்படி ஒழிப்பீங்கன்னு கேட்கும்போது நபிகர் நாயகம் அலைக்கு அவர்கள் சொல்லது நபி தீமையை நன்மை வச்சு தான் தான் ஒழிப்பேன் நேர்மை வச்சு தான் தான் ஒழிப்பேன் திமுகவை அதிமுக வச்சு எப்படி ஒழிப்பீங்க அப்புறம் இந்த தீமையை எந்த தீமை வச்சு ஒழிப்பீங்க

நான் இன்னார் சொல்லி அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு முன்னாடி உட்கார வச்சு நேரம் கொடுப்பாங்க கேட்கலாம் அவ்வளோதான் என்ன பதில் சொல்கிறீங்க என்ன கொடுக்குறீங்க அதை வச்சு தான் உங்கள் வெற்றி இப்போ ஒரு திரைப்புகள் வந்து இப்போ எங்களை போல பிள்ளைகளுக்கு இல்லாத ஒரு என்ன சொல்கிறது ஒரு வெளிச்சம் டாக்குன்னு வெளிச்சல் தொலைக்காட்சியில் எங்களை காட்டுறது விட அவங்களை காட்டுறது அதிகம் உங்களுக்கு தரவரிசையில் அவரை பற்றி போட்டால் பார்வையாளர்கள் நீங்கள் நினைக்கிறீங்க இது தவறில்லை ஆனால் அவர் என்ன தத்துவத்தை வச்சு எந்த பிரச்சனைகளுக்கு மக்களுக்காக எவ்வளவு தூரம் இருந்தாலும் நின்று போராடுறத வச்சுதான் அரசியல் எதிர்காலம் அப்படிதான் என்ன ஐயா விஜயகாந்த் வரும்போது இல்லாத எழுச்சியா மேயர் பிரேமலதா சொல்ற இருபத்தஞ்சு லட்சம் பேர் நாங்கள் சொல்றாங்க தொடர்ந்து அவரால் போக முடியாம எங்க கூட்டணிக்குள்ள போனாரோ அப்ப அந்த வாக்கு பத்து புள்ளி அஞ்சு வச்சு இருந்தவர் சரிஞ்சிட்டு அண்ணன் கமல்ஹாசன் வரும்போது என்ன நடந்தது யாராவது நான் சொன்னீங்களா திமுக அதிமுக மக்கள் நீதி மையம் திமுக அதிமுக மக்கள் நீதி அமமுக நான் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்லு என்ன காட்டுட்டா உங்களுடைய காட்டுட்டா பத்திரிகை இல்ல தொலைக்காட்சி இல்ல மற்றும் பலர்ல தான் நான் இருந்தேன் மற்றவை மற்றவை மற்றவையில தான் ரொம்ப நாள் இருந்தோம் அதுல தான் எங்களை வச்சிருப்பாங்க இப்போவும் கூட அதுதான் இதனால வர்றத பிரச்சனைகள் வந்து எந்த கோட்பாட்டுக்காக மாற்று எந்த கட்சி ஆட்சியிலிருந்து மாற்று கொள்கை எந்த கொள்கையிலிருந்து மாறுபட்ட கொள்கை திருப்பி அதே பெரிய திருப்பி அதே அண்ணா வழின்னா திமுகவை வீழ்த்தணும் அண்ணாவணியில போய் அண்ணாவணியில் தான் முன்னாடி ஒருத்தர் போயிட்டு இருக்கார் அந்நூறு வருஷமா அவருக்கு பின்னாடி பெரிய உடுத்த முடியும் வேற கொள்கையை வச்சு அவருக்கு முன்னாடி போனால்தான் அவரோட சண்டை விட்டு உடுத்த முடியும் அண்ணா வழியில் அரசியல்னா ஐயா ஸ்டாலின் என்ன என்ன வழியில போயிருக்காரு எடப்பாடி ஐயா என்ன வழியில போறாரு அண்ணா வழியில் நான் எங்க அண்ணன் வழியில போறேன் எங்களுக்கு எங்கள் தலைவன் புறவாகரன் அவன் மொழிதான் கீதை அவன் வழிதான் பாதை அமெரிக்க அதிபர் இந்திய பொழுது இன்னும் வரி அதிகமாக போடுவேன் அப்படின்னு ஆனந்திரமா பேசிட்டு இருக்கிறாரு இது அண்ணனுடைய கருத்து நான் வரவேற்கிறேன் போடட்டும் அப்போ அது எங்களுக்கு அறிவுறுதான்னு பார்ப்போம் அவன் சொல்றான் இந்தியாவின் சந்தையை கைப்பற்றிட்டேன் இது நான் என் நாடு என் தேசம் இருக்கேன் அவனுக்கு சந்தையா இருக்கு எப்படி இருக்கு அவன் சொல்றா ரஷ்யாவோட வர்த்தக ஒப்பந்தம் போடாதே நீ யாருறா இந்திரா காந்தியா இருந்தா நீ சொல்லிப்பிய சொல்லு அந்த நாட்டுல போய் பழிச்சு வந்தது அமெரிக்காவில் பேசுறது நீ வந்து என் நாட்டு பாதுகாப்புல நீ தலையிடாதன்ட்டு அந்த மாதிரி தலைவர்கள் இப்ப உண்டா நீ என்னைக்கு தனியார் மையம் தாராளமயம் உலக மயம் பிரைவேடைசேஷன் லிபரலைசேஷன் குளோபலைசேஷனை ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போட்டியோ அன்னைக்கு முடிஞ்சிட்டது வேர்ல்டு ட்ரேடு ஆர்கனைசேஷன் அவை உலக வர்த்தக அமைப்பு என்ன சொல்லுதோ அதை நீ கேட்கிறானா ஆகிட்ட அப்புறம் அவன்கிட்ட கையெழுத்து போட்டு கடன் வாங்கிட்டு நீ அவனுக்கு நீங்கள் நிற்கிற மாதிரி கையிட்டு தான் வேலை செய்ய முடியும் இப்போ அவன் இதுன்னு சொல்லுவான் இதுக்கு மேலேன்னு சொல்லுவான் என்ன அமெரிக்கா வைத்து போரிட புரியல சொல்லுங்க போராட புரியல சொல்லுங்க இதெல்லாம் நடக்கும் அண்ணன் சீமான அண்ணன் எதை எடுத்தாலும் ஒரு பார்வை உங்க நோக்கத்துல வர மாதிரியா இப்ப மாடுகளோட ஒரு மாநாடு அடுத்து கல்லறக்கும் பாருங்க பார்க்காம போங்க கல்லறக்கும் போராட்டம் இல்ல இல்ல நான் கேக்குறேன் கல்லறக்கும் போராட்டம் அடுத்து அண்ணனுடைய போராட்டம் என்னவா இருக்குது அடுத்து நாளைக்கு நெசவாளர் வாழ்வுரிமைக்கு ஏழாம் தேதி ஏன்னா இப்போ எங்கள் பாரம்பரிய நெசவு செத்துருச்சு காரணம் நூல் விலை ஏற்றலாம் மின்கட்டண உயர்வு அப்போ உங்களுக்கு எங்களுடைய பாரம்பரிய நெசவு முறை அது எல்லாமே அழிஞ்சிருச்சு இப்போ விசை எந்திரத்தை வந்து சீனாவிலேருந்து இறக்குறான் அப்படின்னா சுத்தமாக அங்கங்கே இங்கே ஏதோ செஞ்சு புழச்சிக்கிட்டு வந்த எங்கள் மக்களினுடைய வாழ்க்கைக்கு பாதுவாதாரம் செத்து நாங்கள் ஒரு வழியே இல்லை எங்களுக்கு இப்போ அதில் வந்து சொத்து வரி ஏற்றம் மின்வரி ஏற்றம் மின்சார கட்டணம் உயர்வுனால் ஏற்கனவே எங்கள் மக்களை வந்து கடனாளிகளாக்கி மிகப்பெரிய துயரத்தை தண்ணிடுச்சு இப்போ இந்த நிலையில் அவங்க யாருமே இல்லை இப்போ இப்போ பேசணும் இப்போ அதை ஆறு கோட்டையில் ஏழாம் தேதி அப்புறம் பத்தாம் தேதி துப்புரவு பணியாளர்கள் உணவு இருந்திருக்காங்க பாருங்க அவன் வந்து அப் என் கூட வந்து போ உங்க கூட வந்து நான் போராடி நான் போராடலன்னு எங்கூட வந்து நில்லுன்ட்டு பத்தாம் தேதியான தொடர் போராட்டமாக இருக்கிறதுனால அவங்க போராட்டத்தில் பங்கேற்க முடியல பத்தாம் தேதி அவங்களுக்காக போராடல அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி என்னுடைய வரலாற்று என்னுடைய பாட்டனுடைய கோனேரி கோட்டையை கோட்டைய நீ எப்படி நீ மராட்டிய மன்னர்களின் நீ சொல்லி கோட்டைன்னு எப்படி சொல்லுவேன்னு கோன் கோட்டை மீட்பு போராட்டம் என்ன இனி அவன் கோட்டை இருக்குமா என்ன முன்னூறு ஆண்டுகள் என் பாட்டை ஆனந்த கோணம் அவன் மகன் கிருஷ்ண கோணம் அவன் மகன் கோனேரி கோணம் ஆண்டுதான் இதில் கொடுமை பார்த்தீங்கன்னா அதே கோட்டைக்கு பக்கத்துல ஒரு குப்பம் இருக்கு அதுக்கு பேர் என்ன தெரியுமா கோனேரி குப்பம் கோட்டைக்கு பேர் மராட்டியம் கோட்டை தேசிங்ராஜா கோட்டை இந்த மணி திட்டு அதுக்கு போய் ஒரு சண்டையை போட்டேன் அப்புறம் அதை விட்டான் இப்போ திரு மராட்டி கோட்டைன்னு கோட்டை இப்போ ஒன்று போய் போடணும் மான தமிழ் மண்ண மராட்டியம் கோட்டையா இப்படி போட்டால்தான் செட்டில் ஆகும் அதுக்கப்புறம் தெரியும் இது மரங்களின் மாநாடு நடந்தது தொடர்ச்சா வேலை இடையில அந்த டிஎன்பிசி எழுதி பதிமூணு லட்சம் பேர் வெளியிருக்கிறாங்கல்ல அவனுக்கு வேலை வாய்ப்பு கோயில்

வண்டி அங்க நிட்டு வீல அங்க நிப்பாடிந்தோம் இங்க வண்டி விட்டு போயிட்டாங்க சரி சரி எல்லாம் வண்டில அவர் ஏறிட்டா பறந்துறாங்க வண்டி நிக்க மாட்டேங்குது ஆ ஆ அத நான் வயல போட வேணாம் புரியுதா நம்ம என்ன கரெக்டா பிடிக்க மாட்டோம் ஊத்துறல போவேல போகல